அனைவருக்கும் வணக்கம். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தானொரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்ற பாடலை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அந்த பாடலை பாடிய கடுவெளி சித்தர் அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து தரிசனம் செய்த கோயிலுக்கு தான் இப்போ நாம் போக போகிறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து வாங்க. இந்த ஊர் தஞ்சாவூர்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு வழியாக திருக்காட்டுப்பள்ளி கல்லணை செல்லும் பேருந்துகள் இந்த ஊர் வழியாக செல்லும். மெயின் ரோட்லேயே ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோயில் கடுவெளி சித்தர் நீண்ட காலம் வாழ்ந்த ஊர் அப்படின்னு அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. அது வழியாக நம்ம ஊருக்குள்ளே போகிறோம். இப்போது இங்குள்ள இறைவனின் பெயர் ஆகாசபுரீஸ்வரர், அன்னையின் பெயர் ஸ்ரீ மங்களாம்பிகை. சிவபெருமானின் தரிசனம் பெறுவதற்காக கடுவெளி சித்தர் இங்கு தவம் செய்தார். அவரது தவத்தால் திருப்தியடைந்த இறைவன் அவருக்கு அஷ்ட சித்தி எனப்படும் சித்திகளில் அவருக்கு திறமைகளை வழங்கினார். பொதுவாக கோபுரத்திற்குள் அமர்ந்திருக்கும் நந்தி இந்த தலத்தில் கோபுரத்திற்கு வெளியே இருக்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். ஸ்ரீ நந்தி தேவர் கடுவெளி சித்தருக்கு இறைவனை வழிபட வழிவிட்டு வெளியில் சென்றார் என்று சொல்கின்றனர். இந்த ஆலயத்தில் ஐந்து நந்திகளை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. இப்பொழுது நாம் இதனை முதல் நந்தி என்று கணக்கில் எடுத்துக்கொள்வோம். வாருங்கள், உள்ளே செல்வோம். இது கிழக்கு நோக்கிய ஆலயமாக இருக்கின்றது. இந்த ஆலயம் பூராட நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயமாகும். ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்லலாம். பெரிய பலிபீடம் இருக்கின்றது. கொடிமரம் இல்லை இந்த ஆலயத்தில். திருக்கோயிலைச் சுற்றிலும் தென்னை மரங்கள் சூழ்ந்து அழகாக காணப்படுகின்றது. இடதுபுறம் ஒரு அழகிய கல்வெட்டு இருக்கின்றது. ஆனால் அதில் என்ன குறிக்கப்பட்டுள்ளது என்று படிக்க இயலவில்லை. சிறிய மண்டபத்திற்குள் நந்தியம்பெருமான் பிரதோஷ நந்தியாக தரிசனம் தருகின்றார். இவரை நந்தி பகவான் இரண்டு என்று குறிப்பிட்டு தரிசனம் செய்து கொள்ளலாம். இவரை வணங்கிவிட்டு கருவறை மண்டபத்திற்கு செல்கின்றோம். மண்டபம் அழகாக சுத்தம் செய்யப்பட்டு திருக்கோலமிட்டு நல்ல முறையில் பராமரிக்கப்படுகின்றது. மண்டபத்தினுள் செல்லும் பொழுது கருவறையின் எதிர்ப்புறம் மற்றொரு நந்தி பகவானை நாம் தரிசிக்கலாம். இந்த அழகிய சிறிய நந்தி பகவானை நந்தி பகவான் மூன்று என்று கணக்கில் கொண்டு அவரை தரிசித்து அவரின் அனுமதி பெற்று உள்ளே சிவனை தரிசிக்க செல்கின்றோம். கருவல கருவறையினுள் நுழைந்ததும் இடதுபுறம் லிங்கம் ஒன்று இருக்கின்றது. அதன் அருகிலேயே நின்ற கோலத்தில் நட்சத்திர விநாயகர் அருள்பாலிக்கின்றார். மூலஸ்தானத்து அழகான சன்னதியில் ஸ்ரீ ஆகாயபுரீஸ்வரர் அருள் புரிகின்றார். ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரருக்கு இடதுபுறத்தில் மங்களங்களை வாரி வழங்கும் அன்னை மங்களாம்பிகை தெற்கு நோக்கி அருள் பாலிக்கின்றார். அவரது சன்னதிக்கு அருகில் காலபைரவரும் பெருமாளும் காட்சி தருகின்றனர். காலபைரவர் இங்கு வாகனமின்றி, அதாவது நாய் வாகனமின்றி காட்சி தருவது சிறப்பு. மண்டபத்தின் செங்கல் சுவர்கள் பழமையை பறைசாற்றுகின்றது. அழகான ஆலயமணி இருக்கின்றது. அம்மனையும் காலபைரவரையும் பெருமாளையும் தரிசித்து வெளியில் வருகின்றோம். அம்மன் சன்னதிக்கு எதிர்ப்புறமே வெளியில் வருவதற்கான தனி வாசல் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. வெளியில் அன்னை கூறுவதை செவி கொடுத்து கேட்பது போல ஒரு நந்தி பகவான் இருக்கின்றார். இவரை நந்தி பகவான் நான்கு என்று கணக்கில் கொண்டு இவரை தரிசிக்கலாம். நந்தி பகவானை தரிசித்து செல்லும் பொழுது கோஷ்டத்தில் தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. குருவருளை பெற அவரை வணங்கலாம். இந்த ஆலயத்தில் நவகிரகங்களுக்கென்று தனி சன்னதிகள் இல்லை. சூரிய சந்திரர்களுக்கும் பிற ஆலயங்களில் இருப்பது போல் சன்னதி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தட்சிணாமூர்த்தியை வணங்கிய பிறகு தென்மேற்கு மூலையில், அதாவது கன்னி மூலையில் கணபதி ஆலயம் இருக்கின்றது. அவரை வணங்கி பிரதட்சணம் வரலாம். கருவறையின் பின்புறம் லிங்கோத்பவர் அழகுற அமைக்கப்பட்டிருக்கின்றது. அடிமுடி காணும் சிற்பங்கள் மிகச் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. லிங்கோத்பவருக்கு எதிர்ப்புறம் நினைத்ததை கொடுக்கும், அதாவது கேட்ட வரங்களை வாரி வழங்கும் சுப்பிரமணியர் சன்னதி இருக்கின்றது. அவரை தரிசிக்கலாம். இந்த ஆலயத்தில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சிலை இல்லை. இந்த சுப்பிரமணியரை தரிசித்துவிட்டு வலம் வரலாம். வலதுபுறத்தில் கோஷ்டத்தில் பிரம்மன் சிலையும் எதிர்ப்புறம் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் அழகாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அருள்மிகு பிரம்மாவையும் சண்டிகேஸ்வரரையும் தரிசனம் செய்த பிறகு வலதுபுறத்தில் தனி சன்னதியில் இருக்கின்ற துர்க்கையை தரிசனம் செய்யலாம். இங்கு துர்க்கை ஆலயம் சற்று வித்தியாசமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு சக்கரங்களுடன் ரத வடிவில் இருக்கின்றது. இத இந்த ஆலயத்திற்கு அருகில் நின்றே நாம் மூலவரின் விமானத்தை தரிசனம் செய்ய முடியும். இங்கிருந்து வலதுபுறத்தில், அதாவது ஆலயத்தின் வடமேற்கு மூலையில் கஜலட்சுமிக்கு என்று தனி சன்னதி இருக்கின்றது. அவரை தரிசிக்கலாம். துர்க்கை சன்னதிக்கு எதிர்ப்புறம் கடுவெளி சித்தருக்கான ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது சித்தருக்கான ஆலயமே அன்றி சித்தரின் ஜீவசமாதி இல்லை. கடுவெளி சித்தரின் ஜீவசமாதி காஞ்சிபுரத்தில் இருக்கின்றது. இந்த ஆலயத்தை சுற்றி வலம் வந்து வணங்குவதற்கு வசதியாக இடைவெளி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆலயத்தின் பின்புறம், கடுவெளி சித்தர் ஆலயத்தின் பின்புறம் தலவிருட்சம் இருக்கின்றது. ஆலயத்தைச் சுற்றி சிதிலமடைந்த சிற்பங்கள் அடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் இந்த ஆலயம் மிகப்பெரிய ஆலயமாக இருந்து இயற்கை சீற்றங்களாலோ அல்லது பிற மன்னர்களின் படையெடுப்பினாலோ பேரழிவை சந்தித்திருக்க வேண்டும் என்பது இந்த ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த உடைந்து போன சிற்பங்களை, சிதிலமடைந்த சிற்பங்களை பார்க்கும் பொழுது தெள்ள தெளிவாக விளங்குகின்றது.
இனி கடுவெளி சித்தரின் வரலாற்றினை பார்க்கலாம். அவர் இந்த ஊரில் அமைந்துள்ள குடிமக்களில் ஒருவராக இருந்தார். எப்பொழுதும் வெட்ட வெளியை பார்த்து சிரித்து கொண்டும் ஏதேனும் பிதற்றிக் கொண்டும் பொருளற்ற வார்த்தைகளால் ஏதேதோ பாடல்களை பாடிக்கொண்டும் இருப்பான். பசிக்கும்போது கால் போன போக்கில் சென்று ஊரிலுள்ள சில வீடுகளில் பிச்சை எடுத்து சாப்பிடுவான். பொது வெளிகளில் நேரம் காலமின்றி படுத்து உறங்குவான். ஒரு நாள் ஊரிலுள்ள கோயில் நந்தவனத்துக்குள் புகுந்து விடுகின்றான். கோவிலில் நந்தவனம் அமைத்து வண்ண வண்ண மலர்களை கொண்டு இறைவனை பூஜிக்க வேண்டும் என்று விருப்பம் கொள்கின்றான். நந்தவனத்தில் பல பூச்செடிகளை நடுகின்றான். இந்த பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினால் என்ன என்ற எண்ணம் ஏற்படுகின்றது. உடனே ஊருக்கு வெளியிலுள்ள குயவனின் வீட்டுக்கு செல்கின்றான். ஒரு தோண்டி வேண்டும் என்று கேட்கின்றான். குயவனோ தோண்டியின் விலை இரண்டனா, காசு கொடுத்தால் உனக்கு தோண்டி தருவேன் என்கின்றான். ஆண்டியிடம் காசு இல்லை. இருந்தாலும் அவன் தன் முயற்சியை கைவிடவில்லை. குயவனின் மனம் ஒரு நாள் இறங்கும் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து பல மாதங்கள் அவன் அவன் அந்த குயவனிடம் சென்று தோண்டியை கேட்கின்றான். ஒரு நாள் அவனின் முயற்சிக்கு பலன் கிடைக்கின்றது. இறைவனின் நந்தவனத்திற்காகத்தானே தோண்டி கேட்கின்றான் என்று எண்ணி ஒரு தோண்டியை ஆண்டியிடம் கொடுக்கின்றான். ஆண்டிக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. தோண்டியை தலையில் வைத்து ஆடிக்கொண்டே நந்தவனத்துக்கு வருகின்றான். செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதற்காக குளத்தில் நீர் எடுக்க செல்லும் பொழுது அவனது ஆட்டத்தால் தோண்டி கை தவறி கீழே விழுந்து உடைகின்றது. தோண்டி கீழே விழுந்து உடைந்ததை பார்த்து ஆண்டி அழவில்லை, வருத்தப்படவில்லை. மாறாக சிரிக்கத் தொடங்குகிறான். சிரித்தபடியே பாடிய பாடல்தான் நந்தவனத்தில் ஓர் ஆண்டி என்ற அந்த பாடல். இந்த உடல் நலமாக உள்ளபோதே ஆன்மா கடை தேறும் வழியை நீ அறிய வேண்டாமா என்று மனிதர்களை பார்த்து இடித்துரைக்கின்றார் இந்த சித்தர் கடுவெளியார். கடுவெளி என்றால் எல்லையற்று விரிந்த பிரபந்த பெருவெளி என்பது பொருள். தன் பாடல்களில் கடுவெளி பற்றி அதிகம் பேசியதால் இவர் கடுவெளி சித்தர் என்று அழைக்கப்பட்டார். இந்த திருக்கோவிலில் நடராஜ சபை கிடையாது. பரவெளியாகிய கடுவெளியில் நின்று ஆடிய வண்ணம் சித்தருக்கு திருக்காட்சி செய்ததால் திருமூலஸ்தானமே நடராஜ சபை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆலயத்தின் சுவாமி ஆகாசபுரீஸ்வரர் பூராடம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்குகின்றார். ஆகாய வெளியில் உள்ள அனைத்து தேவதைகளும் வாஸ்து பகவானும் பூராட நட்சத்திரத்தன்று இறைவனை வழிபடுவதாக ஐதீகம். எனவே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் நட்சத்திர நாளில் இந்த தல சிவனுக்கு புனுகு ஜவ்வாது சாத்தி கேசரி நைவேத்தியம் செய்து வணங்கி வரலாம். இதனால் திருமண தடை நீங்கும், வாஸ்து தோஷங்கள் நீங்கும், எண்ணும் காரியங்கள் கைகூடும். கடுவெளி என்பது வெட்டவெளி என்றும் அது சூரிய கிரகத்துக்கு உரியது என்றும் சொல்கின்றார்கள். அதனால் இங்குள்ள ஈசனையும் கடுவெளி சித்தரையும் மோட்ச தீபம் ஏற்றி வணங்கினால் சூரிய கிரக தோஷங்களும் பித்ரு தோஷங்களும் நீங்கும் அப்படின்றது இங்கே இருக்கிற கடுவெளியில் நிலவுகின்ற நம்பிக்கைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இனி ஐந்தாவது நந்தியை தரிசிக்கலாம். இது நந்தவன அருகில் அமைந்திருக்கின்றது. இதனை நாம் நந்தி பகவான் ஐந்து என்று குறிப்பிட்டு தரிசனம் செய்து கொள்ளலாம்.
இனி ஆலயத்தை பற்றிய தகவல்கள். ஆலயத்தில் ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறுகின்றது. காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையிலும் திறந்திருக்கும். மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையிலும் திறந்திருக்கும். பூராட நட்சத்திர நாட்களில் காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திறந்திருக்கும். விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த ஆலயம் பூராட நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று பகிர்கின்றது என்றும் வெளியின் விளிம்பு என்றும் சொல்லப்படுகின்றது. இங்கு ஐப்பசியில் அன்னாபிஷேகம், தைப்பூசம், சிவராத்திரி, நவராத்திரி மற்றும் பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏற்கனவே கூறியது போல் திருவையாறிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. அருகிலுள்ள ரயில் நிலையம் தஞ்சாவூர், அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சி மற்றும் சென்னை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆலயத்தை தரிசனம் செய்து வணங்கி தங்கள் வாழ்வில் அனைத்து தடைகளையும் தகர்த்து எறியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.